ஓம் நம சிவாய. மகா சிவராத்திரி வந்துவிட்டது. அனைவரும் சிவன் அருள் பெறப்போகிறீர்கள். மகா சிவராத்திரியில் அனைவருக்கும் முக்கியமான சந்தேகங்கள் இருக்கும். மகா சிவராத்திரியில் இந்த ஒரு நாளில் செய்த தவம், ஜபம், விரதம் எல்லாம் பல கர்ம வினைகளை தீர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் தவறாக எதுவும் செய்துவிட்டோமா? நமது ஆராதனை முழுமையாக இருக்கிறதா? பாவமா பரிகாரமா என்று பலருக்கும் ஏராளமான சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. சிவன் அருள் பெற இந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாமா? இதோ உங்கள் மனதினில் இருக்கும் முக்கியமான கேள்விகள். பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் மகா சிவராத்திரி விரதம் இருக்கலாமா? கோவிலுக்கு செல்லலாமா? பல கோவிலுக்கு சென்று அலைந்த பொழுது பெண்களுக்கு கோவிலிலே மாதவிடாய் வந்துவிட்டால் என்ன செய்யலாம்? மகா சிவராத்திரியில் அறியாமல் உறங்கிவிட்டால் பாவமா? சிவபெருமான் அதற்கு என்ன தீர்வு சொல்கிறார்? வில்வக்காய் தீபம் ஏற்றுவதில் முக்கியமான ஆன்மீக ரகசியம் என்ன? வீட்டில் வில்வக்காய் தீபம் ஏற்றலாமா? ஏற்றினால் என்ன பலன்? நான்கு கால பூஜையில் கலந்தால் நம்முடைய குறைகளை தீர்த்து கொள்ள முடியுமா? மகா சிவராத்திரி முழுவதும் விழித்திருந்து ஜாகரணம் செய்தால் என்ன ஆன்மீக பலன் கிடைக்கும்? இந்த ஒரு நாளில் எதையும் தவறாக செய்துவிட்டால் அதுக்கு பரிகாரம் இருக்கின்றதா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவாக உண்மையான தகவலுடன் விளக்கம் பெற தயாரா? சிவன் அருள் பெற்றிட இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். சிவனடியார்களுக்கு இதை பகிர்ந்து அவர்களுக்கும் இந்த ஆன்மீக விளக்கம் கிடைக்கச் செய்யுங்கள். Like, share, comment and subscribe செய்ய மறந்து விடாதீர்கள். வணக்கம். முதலில் நாம் சிவராத்திரி விரத முறைகள் மற்றும் நான்கு கால பூஜைகளை பத்தி விரிவாக பார்க்கலாம். இடையிடையே இதுக்குள்ள கேள்விக்குள்ள பதில்களும் வந்து கொண்டே இருக்கும். அதனால கடைசி வரை மிஸ் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி என்பது ஆண்டுதோறும் மாசி மாதம் பிப்ரவரி மாதத்தில் அமாவாசைக்கு முன்பாக வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படும் முக்கியமான சிவபெருமானுக்குரிய விரத முறையாகும். இந்த ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று வருகிறது. மகா சிவராத்திரியின் வரலாறு. சிவனின் லிங்க வடிவம் தோன்றிய நாள். புராணங்களின்படி சிவன் என்ற பரம்பொருள் லிங்க வடிவில் தோன்றிய நாள் என்பதால் இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவர். பார்வதி தேவியின் வேண்டுதலினால் சிவபெருமான் இந்நாளில் பக்தர்களின் தவங்களை ஏற்று அருள் புரிவதாக புராணங்கள் கூறுகின்றன. மதனன் தகனம் காமதேவனை சிவன் தனது மூன்றாவது கண் விழித்து அழித்த நாள் என்றும் சிலர் கருதுகின்றனர். சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணம் சிவனும் பார்வதியும் திருமணமான நாள் எனவும் கூறப்படும். நீலகண்டர் உருவாகிய நாள். பரமசிவன் சமுத்திரத்தில் மத்தத்தில் தோன்றிய ஆபத்தான ஆலகால விஷத்தை அருந்தியதால் அவரது கழுத்தில் நீளமாக மாறிய நாள் என்றுதான்.
மகா சிவராத்திரியின் பூஜை முறை. விரதம் இருப்பது. பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து தூய்மையாக குளித்து விரதம் ஏற்பாடு செய்வர். முழு நாளும் உண்ணாது அல்லது பல வகைகள் பால், இளநீர், சுண்டல் போன்றவரை மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். சிவனின் ஆலயத்துக்கு செல்வது. சிவன் கோவிலில் அபிஷேகம், அர்ச்சனை பூஜையில் கலந்து கொள்வது சிறப்பு. அபிஷேகம் செய்வது. சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், தயிர், தேன், சந்தனம், விபூதி, இளநீர், இஞ்சி கஷாயம், அமுதம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த அபிஷேகத்தால் சிவபெருமான் பெரும் திருப்தி அடைவார். பஞ்சாட்சர மந்திரம் ஜபம் பண்ணால் அன்றைய முழுவதும் ஜபம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் வரும். பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்வது முக்கியம். லிங்காஷ்டகம், சிவாஷ்டகம், ருத்ரசமகம், ருத்ர நமகம், சிவபுராணம் பாராயணம் செய்யலாம். தீபாரணம் மற்றும் நிவேதனம். நான்கு கால பூஜையில் தீபாரணை செய்ய வேண்டும். சிவனுக்கு பிரியமான பச்சரிசி, பால் பாயசம், வெல்லம், பழங்கள் முதலியவை நிவேதிக்கலாம். அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. சிவராத்திரியில் பக்தர்களுக்கு, குறிப்பாக சிவாச்சாரியர்களுக்கு அன்னம் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை தரும். இதில் முக்கியமானது என்றால் பக்தர்கள் கோவில் அல்லது வீட்டில் சிவனை பாடி மந்திரங்கள் சொல்லி சிவபெருமானை பெருமலை கூறி இரவெங்கும் விழித்திருக்க வேண்டும். ஜாகரணம். ஜாகரணம் என்பதே மிகப்பெரிய தவம், விழித்திருத்த தவம். சிவபெருமானை பூஜை செய்த அன்றைய தவம் இருப்பது. இப்பொழுது நான்கு ஜாமம் பூஜையை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் ஜாமம் தெய்வம் பிரம்மா. பூஜை நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி முதல் ஒன்பதரை மணி வரை. பிரம்மா படைக்கும் சக்தியின் முதன்மையாக தெய்வம். இந்நேரத்தில் பிரம்மாவை வழிபடுவதன் மூலம் புதிய ஆரம்பங்கள், படைப்பாற்றல் மற்றும் பிறவி கர்மங்கள் இருந்து விடுபடும் நன்மைகளும் கிடைக்கும். இந்த கால வேளையில் ஈசனுக்கு பஞ்சகாவியத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்சகாமி என்பது பசும்பால், பசுனை, பசுவின் கோமியம் மற்றும் பசுஞ்சாணம், பசுந்தயிர் ஆகியவை கலந்து செய்யப்படும் ஒருவித மருந்து பொருளாகும். அதோடு அகிலம், குழம்பம், வில்வம் அணிவிக்க வேண்டும். தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியமாக பயத்தம்பருப்பு கலந்த பொங்கலை படைக்க வேண்டும். இந்த வேளையில் நான்கு வேதங்கள் முதன்மையான ரிக்வேதத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இரண்டாவது ஜாமம் என்பது விஷ்ணு பகவானுக்குரிய வழிபாட்டு நேரம். இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை பூஜைக்கான நேரம். விஷ்ணு பிரம்மாவுக்கு பிறகு நம் வாழ்வில் செல்வம், வளம் நிலைத்து பாதுகாப்பு மற்றும் அருளினை பெருமை வழங்குகிறார். இந்நேரத்தில் விஷ்ணுவை வழிபாடுவதன் மூலம் எல்லா பொருளும் குடும்ப நலனும் மேம்படும் என்பது ஐதீகம். இந்த நிலை சிவபெருமானுக்கு பஞ்சாமிரதம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். தேன், தயிர், சர்க்கரை, பால், நெய் ஆகிய ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாமிர்தம்.
பெரும்பாலானவர்கள் தயிருக்கு பதிலாக வாழைப்பழத்தை தற்போது சேர்த்து பஞ்சாமிரத்தை செய்கிறார்கள். மேலும் இந்த பூஜை நேரத்தில் இறைவனுக்கு சந்தனம், தாமரை பூவும் அணிவிக்க வேண்டும். அத்தோடு பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படும் துளசி இலையை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வார்கள். நைவேத்தியமாக பாயசம் செய்து படைக்கலாம். வேதங்களில் இரண்டாவது உள்ள யஜுர்வேதத்தை பாராயணம் செய்யலாம். மூன்றாவது ஜாம பூஜை. மூன்றாவது ஜாம பூஜை என்பது இரவு நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணி முதல் மூணு முப்பது மணி வரை செய்யப்படும் பூஜை. இந்த நேரம் சக்தியின் வடிவமாக அம்பாள் பராசக்தியை வழிபாடு பண்ணுவது தீய சக்திகள் நீங்கி ஆன்மீக சக்தி, மன அமைதி மற்றும் ஆற்றலை பெற உதவும். இந்நேரத்தில் அம்பாள் வழிபாடு சிவனின் உடலில் பாதியை பெற்ற சக்தியை வெளிப்படுத்துகிறது. அன்றைய தினம் லிங்கோத்பவரை கட்டாயமாக வழிபாடு பண்ண வேண்டும். அவரை வழிபடும் காலம் பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்றரை மணி முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்தில் சிவ தரிசனம் லிங்கோத்பவரை வழிபாடு செய்வது நமக்கு வாழ்க்கையில் சகல நலன்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அன்றைய தினம் ஜோதிர்லிங்கமாக அவர் தரிசனம் தருவார். மூன்றாவது ஜாம வேளையில் தேன் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்புரியது. இந்த அபிஷேகத்தை செய்வதன் மூலமோ கோவிலுக்கு சென்று பார்ப்பதன் மூலமோ தேன் போன்ற இனிப்பான வாழ்க்கையை இறைவன் நமக்கு தந்தருள்வார். மேலும் அரைத்த பச்சை கற்பூரம், ஜாதி முல்லைப்பூ ஆகியவற்றை இறைவனுக்கு அணிவிக்க வேண்டும். மூன்று இலைகளை கொண்ட வில்வேலையை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக எள் சாதத்தை படைக்கலாம். இந்த ஜாம வழியில் மூன்றாவது வேதமாக கருதப்படும் சாம வேதத்தை பாராயணம் செய்ய வேண்டும். நான்காம் ஜாம பூஜை. நான்காம் ஜாம பூஜை என்பது சிவலிங்கத்துக்கு அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனையும் செய்யப்படும் நேரம். இந்நேரத்தில் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் மற்றும் மனிதர்களும் ஒருங்கிணைந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அனைத்து நன்மைகளும் ஆரோக்கியமும் மற்றும் உலகளாவிய நலன்களும் பெறப்படும் என்பது ஐதீகம். நான்காவது ஜாம பூஜை என்பது அதிகாலை மூணு மணி முதல் ஆறு மணி வரை ஆகும். இந்த காலவெளியில் கரும்புச்சாறு கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை தரும். இத்துடன் அரைத்த குங்குமப்பூவுடன் நந்தியாவட்டை மலர் கொண்டு அணிவிக்க வேண்டும். மேலும் நீலோத்பவ மலர் கொண்டு இறைவனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக சுத்தமான அன்னத்தை ஈசனுக்கு படைக்கலாம். இந்த நான்காம் ஜாமத்தில் வேதத்தில் கடைசி வேதமாக தொகுக்கப்பட்ட அதர்வண வேதத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இவ்வாறு நான்கு ஜாம பூஜையும் நாம் கலந்து கொண்டு பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு அனைத்து நலங்களும் கிடைக்கும். இப்பொழுது நம்ம கேள்விக்கான பதில் மற்றும் பரிகாரத்தினை பார்க்கலாம். சிவராத்திரியில் பெண்களுக்கு மாதவிடாய் வந்தால் என்ன செய்யலாம்? கோவிலில் இருக்கும்போது மாதவிடாய் வந்தால் வீட்டுக்கு வந்து மனமாற பிரார்த்தனை செய்யலாம். கோவிலில் செய்ய முடியாவிட்டாலும் வீட்டிலே சிவனை தியானிக்கலாம், சிவமந்திரம் சொல்லலாம். இறைபக்தியில் மனதின் தூய்மைதான் முக்கியம், உடல்நிலை மட்டுமே தடையல்ல.
மேலும் மாதவிடாய் வந்தவர்கள் கோயிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் ஈஸ்வரனோட நாமம் தங்களோட இதயத்திலே ஈசனை லிங்க வடிவமா பாவித்து அவருக்கு அபிஷேகம் செய்து அவருடைய சிவபுராணத்தை பாராயணம் செய்யலாம். இதன் மூலம் சிவபெருமானுடைய பேரருள் கிடைக்கும். மேலும் மாதவிடாய் வந்த பெண்கள் அடுத்து வரும் பிரதோஷத்தன்று சிவ சிவராத்திரி விரதம் இருந்து அன்றைய தினம் இறைவனை பூஜிக்கும் பொழுது மகா சிவராத்திரியில் செய்த பூஜை பலன் அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்கும். சிவராத்திரியில் உறங்கினால் பாவமா என்று பல பேருக்கு கேள்வி இருக்கிறது. மகா சிவராத்திரியில் ஜாகரணம் முக்கியம். அதாவது விழித்து அன்றைய சிவதரிசனம் செய்வது மிகவும் முக்கியமானது. ஆனால் தூக்கம் வந்தால் அது இயற்கை, முயற்சி செய்து விழித்திருக்க வேண்டும். ஆனால் உடல்நிலை காரணம் உறங்கிவிட்டால் பாவமில்லை. மன்னிப்பு கேட்டு மீண்டும் பக்தியோடு இறைவனை வரி வழிபட்டால் பரிகாரம் ஆகும். அதுவே பரிகாரமாகும். மற்றொரு கேள்விக்கான பதில், அதாவது சிவன் ராத்திரின்னு பல ஆலயம் செல்வார்கள் பெண்கள். செல்லும் பொழுது அவர்களையும் அறியாமல் மாதவிடாய் வந்துவிடலாம். மாதவிடாயினும் கோயிலுக்கு சென்று விட்டேனோ என்று பயமாக உள்ளதா? இது மனதில் ஏற்படும் பயமே தவிர இறை பக்திக்கு இது ஒரு தடை இல்லை. இறைவன் அனைவருக்கும் பொதுவானவர். மனதின் பக்தி தான் முக்கியம். இது பற்றிய விதிகள் காலப்போக்கில் உருவானவை. அதனால் மனக்கவலை கொள்ள வேண்டாம். அதே மீறி வந்துவிட்டால் அமைதியாக நீங்கள் வீட்டுக்கு சென்று விடுங்கள். வில்வக்காய் தீபம் வழிபாடு முறை. வில்வம் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான பிரீத்தியாகும். அதனால் அன்றை வில்வக்காய் உபயோகப்படுத்தி தீபம் ஏற்றலாம். அதாவது ஒரு வாழை இலை விரிச்சு அதில் பச்சரிசி பரப்பி வில்வக்காய் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது எண்ணிக்கையில் தங்களுக்கு கிடைத்தவற்றை எடுத்துக்கொண்டு மேலே உள்ள அந்த டாப் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள உள்ளதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அதுல நல்ல அரிசி மேல வரிசையா வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். அதுக்கு முன்னாடி திரியை வந்து முத நாளே பசுங்கோமியம் அல்லது பஞ்சகாவியத்தினால் நன்றாக நனைத்து கூட அதை காய வச்சுக்கணும். அந்த திரியில தான் நீங்க வந்து தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது சிவபெருமானோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமான் அருள் பெறும் என்பது புராணங்களில் கூறப்படுகிறது. குறிப்பாக மகா சிவராத்திரியின் போது வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு நாம் அர்ச்சனைக்காக கொடுப்பது நமக்கு அனைத்து பலன்களை கொடுக்கும். மேலும் பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் அவர்கள் பூஜை செய்யும் பொழுது நான் குறைந்தது நான்கு பேருக்காவது அன்னைக்கே அன்னமளிக்க வேண்டும். ஒரு கேள்வி, வில்வக்காய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா? ஆம், ஏற்றலாம். வீட்டில் நல்ல சக்தியை ஏற்படுத்தும், பாவங்களை நீக்கும். ஆனால் சுத்தமான இடத்தில் பூஜை முறையை பின்பற்றி ஏற்றுவது நல்லது. மகா சிவராத்திரி விரத முறை மற்றும் நான்கு ஜாம பூஜை முறை. விரதம் முழு நேரம் உண்ணாமல் அல்லது பால் பழம் போன்றவற்றை மட்டும் உட்கொண்டு இருக்கலாம். நான்கு ஜாம பூஜையில் இரவு முழுவதும் நான்கு நேரங்களில் சிவனை பூஜிக்க வேண்டும். இதன் மூலம் சிவனின் கருணை மற்றும் அருள் கிடைக்கும், மன அமைதி பெறலாம். மகா சிவராத்திரியில் நாம் செய்யும் சிறிய முயற்சியில் கூட இறைவனின் அருளை பெற உதவும். பாவம், பயம் என கவலை கொள்ளாமல் பக்தியோடு இருந்தால் போதும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறவாதீர்கள். சிவனடியார்கள் இருப்பேன் ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள். அனைவரும் மகா சிவராத்திரி பூஜை செய்து வாழ்க வளமுடன். பரம்பொழுது ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன்.